Welcome friends, Tamilum saraswathium serial இன்னைக்கு எபிசோடில் என்ன சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பற்றி பார்க்கலாம். சரஸ்வதி அர்ஜுனை திட்டுறாங்க. ஏண்டா பொறுக்கி, உன்னால் வந்து நல்ல வழியிலே சிந்திக்க முடியாதா, இந்த மாதிரி குறுக்கு வழியில தான் ஜெயிக்கணும்னு பார்ப்பீங்களா அப்படின்னு திட்டுறாங்க. ஏற்கனவே மெட்டீரியல் திருடினதுக்கு அத்தை உன்னை வான் பண்ணி விட்டாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் அதே ஜெகனை வச்சு இந்த மாதிரி மிமிக்ரி பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. போலீஸ்கிட்ட சொல்லி ஜெகனை நாலு தட்டு தட்ட சொன்னால் இதுக்கு காரணம் நீதான்ற உண்மை அவன் கண்டிப்பாக சொல்லியிருப்பான் அப்படின்னு சொல்கிறாரு தமிழ். அப்போ அவனோட சேர்ந்து நீயும் நேரம் ஜெயிலுக்குள்ளே தான் போயிருப்ப அப்படின்னு சொல்கிறாரு. நான் தேவையில்லாமல் உன்னோட அத்தைக்கு கெட்ட பேர் வந்துடும், அதனால தான் நாங்கள் செய்யாமல் விட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. நீ என்ன தான் பிளான் பண்ணாலும் இந்த எலெக்ஷனில் தமிழ் தான் ஜெயிப்பார், நீ மூக்கொடைஞ்சு தான் நிற்க போகிற அப்படின்னு சரஸ்வதி சொல்கிறாங்க. கோதை இப்போ அவங்களுக்கு தெரிஞ்ச சின்ன கம்பெனி முதலாளியெல்லாம் கூப்பிட்டு பேசுகிறாங்க. உங்கள் எல்லாரையும் நான் என்னோட சொந்தக்காரங்களாக தான் பார்க்குறேன், நம்மளாம் ஒரே குடும்பம் அப்படின்னு ரொம்ப சென்டிமெண்ட்டாக பேசுகிறாங்க. இது வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோலாம் உதவி பண்ணியிருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. இந்த எலெக்ஷனில் நான் தோற்று போய் தலை குனிஞ்சு நிற்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போவே சொல்லிடுங்க, நான் இதுலேருந்து வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு கண் கலங்கி பேசுகிறாங்க. அதை கேட்ட அந்த முதலாளிகள் எல்லாருமே கண்டிப்பாக எங்களோட ஓட்டு உங்களுக்கு தாமா, எங்களுக்கு தெரிஞ்ச எல்லார்ட்டையும் பேசி நாங்கள் உங்களுக்கே ஓட்டு போட வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அர்ஜுன் கார்த்தி ரெண்டு பேருமே இப்போ கோதையை பாராட்டுறாங்க. அவங்களெல்லாம் பேசியே உங்கள் பக்கம் இழுத்துட்டீங்களேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. நடேசன் சரஸ்வதிட்ட சின்ன கம்பெனி ஓனர்ஸ் எல்லாம் பார்த்து கோதை பேசுனதை பற்றி சொல்கிறாரு. நடேசன் சொல்கிறாரு, இந்த எலெக்ஷனில் தோற்று போயிட்டா அதை கோதையால் தாங்கிக்க முடியுமான்னு கூட எனக்கு தெரியலம்மா அப்படின்னு சொல்கிறாரு. அர்ஜுனும் கார்த்தியும் பேசிகிட்டு இருக்கிறத இப்போ நடேசன் கேட்குறாரு. அர்ஜுன் கார்த்திட்ட சொல்கிறாரு, தமிழ் லாக்கப்பில் நிற்கிற மாதிரி நம்ம ஒரு போஸ்ட் அடித்து ஒட்டிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சேர்மன் பதவிக்காகவும் சொத்துக்காகவும் கொலை செய்யவே துணிஞ்ச இந்த தமிழுக்கு உங்களோட ஓட்டு போடாதீங்க, உங்கள் ஆதரவை தெரிவிக்காதீங்கன்னு நம்ம போஸ்ட் அடித்து ஒட்டிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட நடேசன் இப்போ அவங்க வராரு, நீங்கள் பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்பு மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம எதுவாக இருந்தாலும் நேர் வழியில தான் ஜெயிக்கணும், இந்த மாதிரி குறுக்கு வழியிலாம் ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. கோதைக்கு தெரிஞ்சால் கூட இதுக்கு சம்மதிக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இருக்க நிலமையில அத்தை இந்த போட்டியில் கண்டிப்பாக ஜெயிப்போம்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க, இதில் தோத்துட்டாங்கன்னா அவங்களால தாங்கிக்கவே முடியாது மாமா அப்படின்னு சொல்கிறாரு அர்ஜுன். நடேசன் கார்த்திட்ட சொல்கிறாரு, என்னதான் இருந்தாலும் தமிழ் உன்னோட அண்ணன்டா, இந்த மாதிரிலாம் நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அவர் எனக்கு அண்ணன்றதை நான் எப்பவோ மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு கார்த்தி. அர்ஜுன் கார்த்திட்ட சொல்கிறாரு, எனக்கு தெரிஞ்ச ப்ரெஸ் ஒருத்தவங்க இருக்கிறாங்க, நான் அங்கே போய் மீட் பண்ணி பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு போகிறாரு. கார்த்தி நடேசன்ட்ட சொல்கிறாரு, அம்மா மேலே உங்களுக்கு கொஞ்சமாவது கேரிங் இருந்துச்சுன்னா இந்த விஷயத்தை பற்றி அம்மாட்ட சொல்லிடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அடுத்ததா நமச்சி அவர் கடைக்கு போயிட்டு வர வழியில் சின்ன கம்பெனி ஓனர்ஸ் எல்லாம் பார்த்து மறக்காமல் ஓட்டு போட்டுருங்க தமிழுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. நாங்களும் தமிழுக்கு தான் ஓட்டு போடலாம்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் இப்போ நிலைமையே மாறிடுச்சு அப்படின்னு அந்த ஓனர்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நமச்சிட்ட அந்த தமிழ் பற்றி ஓட்டின போஸ்டரை காமிக்கிறாங்க. இதெல்லாம் பொய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு நமச்சி. அங்கே இருக்கிற ஓனர்ஸ்லாம் சொல்கிறாங்க, பதவிக்காக கொலை பண்ண துணிஞ்ச இவனை நம்பி எங்களால் பொறுப்புலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் எல்லாரோட ஓட்டுமே கோதை அம்மாக்கு தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்ததா இப்போ தமிழ் வீட்டில் நடக்கிறத காமிக்கிறாங்க. நமச்சிட்ட தமிழ் சொல்கிறாரு, நம்ம சீக்கிரமாக கிளம்பி எலெக்ஷன் நடக்கிற இடத்துக்கு போகணுண்டா அப்படின்னு சொல்கிறாரு. இனிமேல் நம்ம அங்கே போய் என்ன பண்ண போகிறோம், நம்ம கண்டிப்பாக இனிமேல் ஜெயிக்க போகிறது கிடையாது அப்படின்னு நமச்சி சொல்கிறாரு.
ஏன்டா அப்படி நம்பிக்கை இல்லாமல் பேசுகிற அப்படின்னு தமிழ் கேட்குறாரு. அதான் அந்த வீட்டுக்காரங்க எல்லாருமே நல்ல சம்பவமாக செஞ்சுட்டாங்களே அப்படின்னு சொல்கிறாரு நமச்சி. நமச்சி அவரோட மொபைல் ஃபோனில் தமிழ் பற்றின போஸ்டரை ஃபோட்டோ எடுத்திருந்திருப்பாரு, அதை காமிக்கிறாரு. அதை பார்த்த உடனே தமிழ் சரஸ்வதி ரெண்டு பேருமே ஷாக் ஆயிடுறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. அடுத்ததான் நாளைக்கு எபிசோடில் அசோசியேஷனில் நடந்த எலெக்ஷனோட ரிசல்ட் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓட் கவுண்டிங் நடந்துட்டு இருக்கு. ஆனால் கோதை தான் லீடிங்கில் போயிட்டு இருக்கிறாங்க. சரஸ்வதி தமிழ்கிட்ட சொல்கிறாங்க, இன்னும் அவங்க தான் லீடிங்கில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க சரஸ்வதி. அர்ஜுனோட மாமா இப்போ அவங்க வராரு. நான் பட்டாசுலாம் வாங்கிட்டு வந்துட்டேன் மாப்பிள்ள, என்ன ஜெயிச்சிட்டோமா நம்ம அப்படின்னு கேட்குறாரு. அத்தை தானே ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு அர்ஜுன். அப்புறம் என்ன கொளுத்திடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு அர்ஜுனோட மாமா. ஓட் கவுண்டிங்கில் கோதை தான் லீடிங்கில் போயிட்டுருக்குறாங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க சரஸ்வதி தமிழ்கிட்ட. கவலைப்படாத, நம்ம நம்பிக்கையோடு இருப்போம் அப்படின்னு சொல்கிறாரு தமிழ். கண்டிப்பாக இந்த எலெக்ஷனில் தமிழ் தான் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.